ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபரோட ஒரு வந்து ரெக்வெஸ்ட்டு தான். ஸோ அவங்க வந்து எனக்கு மெயில் போட்டிருந்தாங்க. மெயில் போட்டு இது வந்து எனக்கு வந்து வழி சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்க வந்து எனக்கு மெயில் போடும்போதே வந்து சில விஷயங்களும் சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு கை குழந்தை இருக்குது. அதாவது ரெண்டு வயசில் ஒரு கை குழந்தை இருக்குது. இது இல்லாமல் இப்போ வந்து சிக்ஸ் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ரெக்வெஸ்ட்டாக ஒரு சில விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, அக்கா நீங்கள் வழி சொல்லுங்கள், எப்படி வந்து எனக்கு இந்த மாதிரி மூணு லட்ச ரூபா கடன் இருக்குது, என் ஹஸ்பண்டோட சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தான், இதுக்கு வந்து வழி சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும்போது எக்ஸ்ட்ராவாக என்னை வந்து இந்த ஒர்க் பண்ணி நீங்கள் கொஞ்சம் சம்பாதிங்க, இல்லை இந்த மாதிரி சொல்லாதீங்க, ஏன்னா என்னால் வந்து இந்த மாதிரி ஒர்க் போக முடியாது, போ என்னால் என்னோடய ஹெல்த்தும் சப்போர்ட் ஆகாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கை குழந்தை இருக்குது, இப்போயும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு இன்கேஸ் இப்போ நம்ம இந்த சூழ்நிலை இருந்தோம்னா நம்ம அந்த அந்த சுச்சுவேஷனை எப்படி கையாளுவோம் அப்படின்ற மூலிமா எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ அந்த சிஸ்டருக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்டேஜ் இல்லை ஒரு பர்சன்டேஜ்னாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்கேஸ் இதே சுச்சுவேஷனில் வேறு யாராவது நீங்கள் இருந்தீங்கனாலும் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மணி ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்கமிங்கில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து வெயிட்டிங்லேயே இருக்குது. ஸோ அதனால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது இவங்க மென்ஷன் பண்ண கிடையாது. அண்ட் அதே மாதிரி வந்து இவங்க சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மூணு லட்ச ரூபாய் கடன் இருக்கு இல்லையா, இந்த மூணு லட்ச ரூபாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்டிபிள் கடன் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது சில பேர் இந்த மாதிரி அனுப்பும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு நகைக்கடன் இருக்குது, இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி வீட்டு லோன் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து மல்டிபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மல்டிபிள்ன்ற போதே நமக்கு புரிஞ்சுக்கிச்சு. ஸோ எல்லா அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சில்லறை சில்லறையாக வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். I think ஒரு இருபதாயிரம் ஒரு லக்கு, முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் அந்த மாதிரி வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக என்ன கடன் அப்படின்னு சொல்லலை. அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நான் கடன் சொன்னால் அதுக்கு நம்ம ஒரு பிளான் பண்ணலாம். மல்டிபிள் கடன்ற போது கொஞ்சம் நமக்கு வந்து சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்கு யோசிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி அனுப்பும்போது தயவுசெய்து வந்து ஏதாவது எப்படி சொல்கிறதுன்னா டீட்டெயிலாக அனுப்புங்க. இப்போ பத்து லட்ச ரூபா இருக்குன்னா ரெண்டு லட்ச ரூபா நகை கடன் இருக்குது, ரெண்டு லட்ச ரூபா குழு கடன் இருக்குது, இந்த மாதிரி அனுப்புங்க. நான் சொல்லிட்டேன் இல்லையா, இன்ட்ரோ கொடுத்தாச்சு இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு. இப்போ நான் என்ன வந்து இவங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு டென் தௌசண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா உங்களுடைய எல்லா செலவுகளும் இந்த டென் தௌசண்டில் வந்து நீங்கள் அடக்கிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, அதாவது என்னென்னா இந்த மாதிரி வந்து என்னால் ஒர்க் பண்ண முடியாது சிஸ்டர்னு சொல்லிட்டீங்க. அப்போ வந்து உங்களுக்கு இருக்கிற ஒரு பெஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி வந்து வர்ற வருமானத்துக்குள்ளே செலவை அடக்கணும் அப்படின்றத பாருங்கள். இதுதான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான மெத்தடு, ஓகேங்களா. இருபத்தி ரெண்டாயிரரூபா வருதுன்னா அட்லீஸ்ட் இருபதாயிரரூபாய்க்குள்ளே வந்து செலவுகளை வந்து ஐ மீன் உங்கள் கடனுக்கெல்லாம் கட்டினது போகுமே நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ வருமானத்துக்குள்ளே உங்கள் செலவுகளை வந்து நீங்கள் அடக்கும்போது உங்களால் வந்து ஈஸியாக வந்து ஓரளவுக்கு வந்து லைஃப்பை வந்து பீஸ்ஃபுல்லாக வந்து லீட் பண்ண முடியும், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருக்கும்போது நீங்கள் குழந்தைங்க பெருசானதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு வேலைக்கு போகலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செலவுகள், அதாவது அத்தியாவசிய செலவுகள் சொல்கிறேன். ஏன்னா இவங்க வந்து லீஸுக்கு இருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? லீஸுக்குன்னா இப்போ ஒத்திகைக்கு இருப்பாங்கள்ல, மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த மாதிரி லீஸ்க்கு இருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாடகை அப்படின்றது வந்து இல்லை, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் பட்ஜெட் சொல்கிறேன். இந்த பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே உங்களுடைய மளிகை ஜாமானோ, கேஸு, கரண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து மொய் செய்கிறது, இந்த மாதிரி மொய் செய்கிறது, இது இப்போ நம்ம ட்ராவல் எக்ஸ்பென்சிவ் எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளே அடக்கிடுங்க. பத்து ரூபாய்க்குள்ளே வந்து அடக்க ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், டென் தௌசண்ட்குள்ளே எப்படி பட்ஜெட் போடணும்னு சொல்லிட்டு. டென் தௌசண்டாக ஃபிஃப்டீனான்னு தெரில, டென் தௌசண்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அண்ட் டூ ரெண்டு வயசில் பாப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து செலவு வராது. அதாவது ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இடையில நோட் புக்கு அந்த மாதிரி செலவு வராது. அண்ட் அதே மாதிரி அந்த செலவு வரலைனாலும் இப்போ வந்து நீங்கள் வந்து கன்சீவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு செலவுகள் இருக்கும். ஏன்னா இவங்க வந்து ஜிஹெச் தான் செக்கப் பண்ணுறேன் அப்படின்னாங்க, ஆனாலும் ஸ்கேன்லாம் வெளியில் தான் பார்க்குறேன் அப்படின்னாங்க. அதுக்கு at least monthly two thousand நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து உங்களோட எமர்ஜென்சிக்காக நான் சொல்கிறேன், டூ தௌசண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்க டென் தௌசண்ட், இந்த டென் தௌசண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு தான் நீங்கள் கடனை கட்ட போகிறீங்க. உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் மூணு லட்ச ரூபா கடன் இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, இது வந்து மல்டிபிள் கடன் சொல்லியிருக்கீங்க இல்லையா. ஃபஸ்ட்டு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து எது ரொம்ப டிப்ரெஷன் தருது, இப்போ ஒருத்தர்ட்ட ஒரு நாற்பதாயிரரூவா வாங்கியிருக்கீங்க, ஒருத்தர்ட்ட இன்னொருத்தர்ட்ட ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்கன்னு வைங்களேன். இந்த ஒரு லட்ச ரூபா கடன் வந்து உங்களை வந்து அவ்வளோவா பாதிக்காமல் இந்த நாற்பதாயிரரூவா கடன் உங்களை பாதிச்சுச்சுன்னா ஃபஸ்ட்டு அதை லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். எது வந்து உங்களுக்கு அதிகமாக வட்டி போகுது, எது வந்து அதிகமாக வட்டி போகுது, எது வந்து ரொம்ப மன ரீதியாக பாதிக்குது, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து தீர்க்கறதுக்கு பாருங்கள். அண்டு இந்த கண்டிப்பாக வந்து கம்மியாக தான், ஓகேங்களா. பத்து ரூபா அப்படின்றது இவ்வளோ பெரிய இதுக்கு வந்து நம்ம டக்குன்னு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளெல்லாம் கண்டிப்பாக முடிக்க முடியாது. அப்படின்றபோது பை the way chance உங்களுக்கு லக் இருந்துச்சு அப்படின்னா அந்த பத்தாயிரரூவாய்க்கு நீங்கள் gold காயினாக வாங்கி வச்சு இப்போ ஒரு ரெண்டு வருஷம் டைம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விற்றீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஆனால் அந்த ரெண்டு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வட்டி போகுதா, நீங்கள் கொடுக்குறவங்கள சமாளிக்கணும் அப்படின்றபோது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல கடன் அடைக்கிறதுக்கு வழி பாருங்கள். பத்து ரூபா அப்படின்றபோது இப்போ ஒருத்தர்கிட்ட முப்பது ரூபா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் சேர்த்து வச்சு ஒருத்தரோட கடனை கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா ஒரு ஏதாவது ஒரு தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க.
எடுத்து வச்சு இப்போ ஒரு தனித்தனி பவுச்சில் எடுத்து வச்சுருங்க. அது ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா சேர்ந்ததுக்கப்புறம், ஏன்னா வேறு ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் பேங்க்கில் எங்கே போட்டிங்கனாலும் பர்டிகுலரான வருஷம் இருக்கும். இன்கேஸ் ரொம்ப வந்து அர்ஜென்ட் அப்படின்னா நீங்கள் ஏலச்சீட்டு போடலாம். ஏன்னா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் போட்டிங்கன்னா நீங்கள் சீட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து கடனை கட்டிடலாம். இது ஒரு நல்ல ஆப்ஷன். ஒரு வேளை உங்களால் முடியும் அப்படின்னா, எமர்ஜென்சியாக இருக்குது அப்படின்னா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் சொல்கிறேன் சிஸ்டர். ரொம்ப என்னால் முடியல, ஒரு மூணு வருஷம் சாரி மூணு மாதத்துக்குள்ளேயே வந்து இந்த கடனை நீங்கள் கட்டணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஏலச்சீட்டு வந்து ஒரு டூ லேக்கோ இல்லை த்ரீ லேக்கோ ஏலச்சீ ஏலச்சீட்டு வந்து ஒரு இருபது மாதம் இருபத்தஞ்சி மாதம் போடுறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு நாலஞ்சு மாதம் கட்டிட்டு நீங்கள் அமௌண்ட்டை எடுத்துகிட்டு கொஞ்சம் கை காசு இருந்துச்சுன்னா போட்டு நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மூணு லட்ச ரூபா கடனை கட்டிட்டீங்கன்னா இந்த ஒரு கடன் மட்டும் இருக்கும். மூணு லட்ச ரூபாய் மல்டிப்புளாக வாங்கியிருக்கும்போது மினிமம் ஒரு மூணு நாலு பேர்னால் நீங்கள் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒருத்தருன்ற போது நீங்கள் ஈஸியாக கட்டிக்கலாம். அண்டு வந்து இப்போ மாதம் பத்து ரூபாயின்ற போது உங்களுக்கு வந்து ரவுண்ட் ஆஃப் பத்து ரூபா வராது இல்லைங்களா? ஒம்பது சில்லற எட்டாயிரம் சில்லற அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் பாட்டு அழகாக கட்டிக்கிட்டு உங்கள் லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக போகும். எனக்கு தெரிஞ்ச உங்களுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆர்டியாக இருக்கட்டும் gold காயினாக இருக்கட்டும் இதுக்கெல்லாம் நான் வெயிட் பண்ணணும். நமக்கு வந்து சூப்பராக ரிட்டர்ன் கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட்டோட கிடைக்கும், நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் தான் இதை வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டினா மினிமம் ஒன் இயர்னா நீங்கள் வெயிட் பண்ணணும். gold காயின்னா கண்டிப்பாக வந்து ரேட் எப்போ இன்க்ரீஸ் ஆகுதோ, இன்றைக்கி நீங்கள் பதிமூணாயிரூவாய்க்கு விற்கும்போது வாங்கினீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு பதினேழு ரூபாய்க்கு விற்கும்போது வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணணும், ஓகேங்களா? வெயிட் பண்ணி பண்ண முடியும்னா இந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சிஸ்டர் என்னால் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு எமர்ஜென்சியாக இருக்குது, ரொம்ப டார்ச்சராக இருக்குது, மைண்ட் டார்ச்சராக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிறேன் இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும், ஓகேங்களா? சடனாக வந்து ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், மூணு லட்ச ரூபாய்க்காக நீங்கள் இத்தனை பேர்த்துக்கு பதில் சொல்லி இத்தனை மன உளைச்சல், ஒருத்தர் போயிட்டு பின்னாடி இன்னும் நாலு பேர் வர்றதுக்கு இந்த ஆப்ஷன் வந்து ஒரு நல்லதாக இருக்கும். இன்கேஸ் அந்த மூணு லட்ச ரூபா இல்லை, ஏதாவது இப்போ ஒரு லட்ச ரூபா வந்து gold ஜுவல்லரி வச்சுருக்கீங்க, ரெண்டு லட்ச ரூபா தான் வெளியில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஈஸி தான். gold ஜுவல்லரின்ற போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சு ரூபா பத்து ரூபாயா கட்டி கூட நீங்கள் வந்து திருப்பிக்கலாம். ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கட்டினீங்கன்னா கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? அதுக்காக வந்து சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சி நீங்கள் தான் சொல்லிட்டீங்க வந்துட்டு என்னால் இது ஏர்ன் பண்ண முடியாது சிஸ்டர், ஸோ இதுக்குள்ளே பட்ஜெட் சொல்லுங்கன்ட்டு. அதனால் நான் அந்த ஆப்ஷன் போக விரும்பல. இன்கேஸ் நான் இது ஒரு சின்ன ஹிண்ட்டு மாதிரி சொல்லிக்கிறேன். என்னென்னா, இன்கேஸ் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஏதாச்சும் எடிஷ்னலாக ஏதாச்சும் ஒரு இன்கம் ஏர்ன் பண்ண முடியும்னா கண்டிப்பாக ஏர்ன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நான் வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு குழந்தைங்க, இனி வரப்போகிற பாப்பா வந்து கை குழந்தை. ஸோ இந்த குழந்தை ரெண்டு குழந்தைய வச்சுட்டு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் இன்கம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து மாட மாளிகை இல்லை வந்து நூறு பவுன் நகை அதெல்லாம் வேணாம். அடி அடிஷ்னலாக வந்து ஒரு இதுக்கு அண்டு பிரசவம் வேறு இருக்குது உங்களுக்கு. ஸோ அப்படின்றபோது நமக்கு எப்படி நம்மளோட சூழ்நிலை கண் கடவுள் புண்ணியத்தில் வந்து உங்களுக்கு வந்து அந்த இறைவன் அருளால் வந்து உங்கள் உங்கள் ஹெல்த்தும் சரி, நீங்களும் சரி, உங்கள் பேபியும் சரி நல்லா இருக்கணும். நல்லா உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்கேஸ் ஏதாவது ஒன்றுனாலும் அந்த சமயத்தில் இப்போ வந்து கண்டிப்பாக பேக் வந்து வச்சுக்கோங்க. பேக் பேக் மீன்ஸ் பேக்கப்பில் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் சொல்லி இந்த மெயில் அனுப்பிச்சதை வச்சு நான் சொல்கிறேன். நீங்கள் மெயில் அனுப்பிச்சதை வச்சு பார்த்தீங்கன்னா தனியாக தான் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் கூட சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அப்படின்றபோது கொஞ்சம் பேக்கப் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஹஸ்பண்ட் தான் கூட இருந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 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 மாதம் லீவ் போடுறாங்க அப்படின்றபோது அங்கே வந்து உங்களுடைய பட்ஜெட் கொஞ்சம் அடி வாங்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் பேக்கப் வந்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு வந்து அஸ் அ சிஸ்டராக சொல்கிறேன். எல்லா இப்போ ரெண்டு குழந்தைங்க இருபத்தி ரெண்டாயிரம் சேல்ரி இப்படி வச்சுட்டு உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆஃப்டர் நீங்கள் டெலிவரிக்கு அப்புறம் கொஞ்சம் வந்து நீங்கள் ரெடி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்களும் வந்து எதனாச்சும் இன்கம் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு வந்து சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அவங்க வந்து அவங்க மேலேயே எல்லா பாரத்தையும் நம்ம சுமத்தும் போது அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி நம்ம எல்லாத்தையும் வீட்டு வேலை எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்குது, அதே மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்கும். அதனால வந்து நான் வந்து இப்போ நீங்கள் பண்ண முடியாது அது ஓகே, அதுக்கு தான் நம்ம நம்ம ஐடியா சொல்லிக்கிட்டோம். பட் நான் வந்து ஒரு என்னோடய சிஸ்டர் மாதிரி நினச்சி சொல்கிறேன். நீங்கள் வந்து இது தப்பாக நினச்சிக்காதீங்க, சிஸ்டர் மாதிரி நினச்சி சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது சின்ன சின்னதாக ஸ்டார்ட் அப் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு செலவுனா நீங்கள் சமாளிச்சுக்கலாம் இல்லையா, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். மற்றபடி வேறு எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. இன்னும் ஏன்னா உங்களை பற்றி எனக்கு டீட்டெயிலாக தெரியாது இல்லையா, உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம், அதனால நான் சொல்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா அடிஷ்னல் இன்கம் இன்கம்ன்ற போது அவங்கள வந்து அவங்க மேலேயே நம்ம ப்ரெஷர் போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாதுமா. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா I am extremely sorry. ஏன்னா ஒருத்தரை பற்றி ஃபுல்லாக தெரியாமல் பேசக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் யோசிக்காமையாக இருந்திருப்பீங்க. நான் வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போதே நான் இவ்வளோ யோசிக்கிறேன். ஸோ ஹஸ்பண்டே எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த தாட் இருந்திருக்கும். பட் மேபி உங்கள் சுச்சுவேஷனால் நீங்கள் வந்து அப்படி இருக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வந்து இப்போதைக்கு வந்து மைண்டை வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஆஃப்டர் டெலிவரி ஆனதுக்கப்புறம் பாப்பாங்கெல்லாம் பெருசானதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னோடய சிஸ்டர் மாதிரி நினச்சி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த சுச்சுவேஷன் இருக்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் இந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றினா உங்களோட கருத்துக்களையும் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ that இப்போ எல்லாருமே நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. ரொம்ப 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 நன்றி. நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் ஏதோ வந்து நம்ம சிஸ்டர் கூட யாரோ கூடயோ நம்ம கூட கூடயே இருக்கவங்க கூட பேசுகிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு வருது. ஸோ கீப் சப்போர்ட்டிங் மீ. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye, see, take care.
எல்லாத்தையோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ஹேர் ஆயில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா இவங்க தான் ஸ்பெஷல். இவங்க பேர் என்னென்னா ரோஸ்மெரி. இவங்க நமக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுடைய ஹேரை வந்து ரீக்ரோத் பண்ணுறதுக்கும் முடியை அடர்த்தியாக வளர்த்துறதுக்கும் இவங்க ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஸோ நீங்கள் வாங்குகிற ஆயிலில் இது வந்து நம்ம போட்டு தான் கொடுப்போம். ஸோ இது வந்து சோக்காகிட்டே இருக்கும். நீங்கள் தேய்க்கும் போது உங்களுக்கு முடியில கேப் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா சப்போர்ட்டிவ் பண்ணும். கண்டிப்பாக வந்து ஒன்ஸ் நம்மளோட ஹேர் ஆயில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வாங்கும்போது உள்ளே ஏதோ தூசி இருக்கிற மாதிரி இருக்கும், அது தூசி கிடையாது. ஸோ இதுதான் அது. இதுக்கு பேர் வந்து ரோஸ்மெரி. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கூகுளில் போய் ரோஸ்மேரியோட ஹேர் பெனிஃபிட்னு போட்டு பாருங்கள், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வரும். ஸோ இது எல்லாமே போட்டு தான் நம்ம காய்ச்சோம். இருந்தாலும் இது சோக் ஆகிட்டே இருக்கும்போது பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குன்றதுனால நம்ம ஆயிலையுமே போட்டு தரோம். உங்களுக்கு நம்ம ஆயில் தேவைப்படுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். வாங்கி நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நிறையவே வந்து ஆர்டர் வந்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வித்தின் ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயே உங்களுக்கு வந்து நல்லா விசிபிளான ரிசல்ட் பார்க்கலாம். உங்களுக்கு ஹேர் சம்மந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் இது ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். Hair fall, dandruff, hair regrowth, முடி கொட்டுறது நிற்கிறது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சொல்யூஷன் வந்து இது கொடுக்கும். கண்டிப்பாக வந்து மெசேஜ் பண்ணி ஒன்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டாடா பாய்.